நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசிரி ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் Thulam rasi சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, குடும்பத்தில் ஆரம்பித்து வெற்றியில் முடிய போகும் மூன்று விதமான சம்பவங்கள். எங்க போனாலும் விடாது துரத்த போகும் குரு பகவான், குரு பகவான்கிட்ட மாட்டி சிக்க போகும் செவ்வாய் மற்றும் சூரிய பகவான். சோ கிட்டத்தட்ட அறுபது நாட்கள் கிடைக்க போகும் அதிர்ஷ்ட yogam. இடைவெளி என்னமோ ஒரு ஆறு நாட்கள் தாங்க. சோ இன்றைய பதிவுல இதை பத்தி விரிவா விளக்கமா நம்ம பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. நம்ம சேனல் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு ஏற்கனவே குருவனுடைய அதிசார வக்ர பீச்சு பலங்கள் மற்றும் சனிவனுடைய வக்ர நிவர்த்தி பலங்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க. மேலும் நான் டிஸ்கஸ் லிங்க் தாரேன், ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணிச்சுங்க. உனது நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். Thulam rasi சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, சுவாதி நட்சத்திரம் ராகு பகவானுக்குரிய நட்சத்திரம். ராகு எங்க அமர்ந்திருக்கிறார்? கும்ப ராசியில அமர்ந்திருக்கிறார். தன்னுடைய சுய நட்சத்திரமான சதய நட்சத்திரத்துல பயணிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ துலா ராசிக்காரங்களுக்கு ஐந்தாம் வீட்டில் கும்பத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகு பல விதத்தில் சாதகமான ஒரு விஷயத்த செஞ்சு கொடுக்கிறார். நீங்க நினைச்ச ஒரு விஷயம், அந்த நினைச்ச ஒரு விஷயத்துக்கு உங்களால முயற்சி பண்ண முடியும். ஆனா வெற்றி கிடைப்பது மற்ற கிரகங்களுடைய தன்மையை பொறுத்து வெற்றியை தீர்மானிக்க முடியும். அப்போ முயற்சி, உழைப்பு அனைத்தையுமே நீங்க சுதந்திரமா போட முடியும். உங்களுடைய எண்ணங்கள், ஆசைகள், கனவுகள் நிறைவேறக்கூடிய தருணம் இந்த ஐந்துல ராகுவான் இருக்கும் போது. சரிங்களா? அடுத்த வருடமும் ராகுக்கு இது பயிற்சி கிடையாது. சோ அடுத்த வருடமும் நல்ல விதமான பலனைத்தான் ராகு பகவான் உங்களுடைய நட்சத்திராதிபதி கொடுக்க போறார். இந்த ஒரு நேரத்துல இந்த நவம்பர் மாசத்துல பதினேழாம் தேதிக்கு பிறகு நடக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவம் சொல்லலாம். ஆமாங்க, இந்த விருச்சிக ராசியில, அதாவது உங்க ராசியில இருக்கக்கூடிய சூரிய பகவான் அப்படியே இடம்பெயர்ந்து இரண்டாம் இடம் விருச்சிக ராசியில காலடி எடுத்து வைக்கிறார். கார்த்திகை மாதம் முழுவதுமே சூரியன் அங்கதான் இருப்பார். கூட செவ்வாய் இருக்கிறார். அதிசாரமா குரு பகவான் அக்டோபர் பதினெட்டாம் தேதியே வக்ரம் அடைஞ்ச, அதாவது அதிசார பயிற்சி அடைஞ்சு கடகராசியில வந்து அமர்ந்திருக்காரு. அவருடைய ஐந்தாம் பார்வை சூரியனுக்கும் செவ்வாய்க்கும் கிடைக்குது. சோ உங்களுடைய துளாராசிக்கு இரண்டாம் வீட்டில் இந்த நிகழ்வு ஏற்படுது. ஓகேங்களா? அப்போ குரு பார்வையில் செவ்வாயும் சூரியனும் இருக்கிறார்கள். உங்களுடைய சுவாதி நட்சத்திரத்திற்கு, அதாவது ராகு பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய வீடான கும்பத்திற்கு பத்தாம் வீட்டில் இந்த நிகழ்வு ஏற்படுது. சரிங்களா? இப்ப பலன் எப்படி இருக்கும்? கிட்டத்தட்ட இந்த அமைப்பு எதுவரை தொன்று தொடருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கார்த்திகை மாசம் மட்டுமல்ல, சூரியன் அடுத்து மார்கழி மாசத்துல தனுசு ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைவார். ஆனா அந்த மார்கழி மாதத்திலையும் ஆறாம் தேதி குருவான் வக்ரமடைந்து பின்னோக்கி நகர்ந்து போய் மிதுன ராசியிலிருந்து அதே சூரியனை பார்த்துக்கிட்டு தான் இருக்க போறார். கிட்டத்தட்ட கார்த்திகை மாதம் மற்றும் மார்கழி மாதம் இந்த ரெண்டு மாதமுமே சூரியனை குரு பகவான் பார்க்கிறார். கிட்டத்தட்ட அறுபது நாட்கள்ல இடையில ஒரு ஆறு நாட்கள் குரு பார்வை இல்லாமல் சூரியன் இருக்க போறார். அது எப்பங்க அப்படின்னா மார்கழி ஒன்னாம் தேதியிலிருந்து மார்கழி ஆறாம் தேதி வரை.
சோ கிட்டத்தட்ட ஆங்கிலத்துக்கு சொன்னா டிசம்பர் பதினாறாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்னாம் தேதி வரை குருவினுடைய பார்வை இல்லாமல் சூரியன் தனித்திருப்பார். அப்போ அறுபது நாட்களும் சூரியனுக்கு குரு பார்வை கிடைக்குது. இப்போ சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு என்ன மாதிரியான பலனை கொடுக்கும்? அப்ப அந்த சூரியன் இருக்கக்கூடிய ஸ்தானங்களை பொறுத்து. அப்ப துளாராசிக்கு இரண்டில் சூரியன் குருவினுடைய பார்வை கிடைக்க போகின்ற இந்த நவம்பர் மாசம் மற்றும் டிசம்பர் பாதி வரைக்கும் எப்படி பலன் இருக்கும் அப்படின்னா, நிச்சயமா இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு அரசாங்க வழிகளில் குடும்பத்தில் ஒரு நபருக்காது ஒரு வேலையோ ஒரு தொழிலோ அல்லது கவர்மெண்ட் செக்ஷன்ல இருந்து ஒரு லோன் ப்ராசஸோ கண்டிப்பா கிடைக்கும். பூர்வீக சொத்து, தந்தை வழி சொத்துக்கள் பிரச்சனைகள் இருந்தால் அது சுமூகமாக முடியும். அது மட்டுமல்ல, கவர்மெண்ட் கோர்ட்டு கேஸ் வழக்குகள் பிரச்சனை இருந்தா அந்த பிரச்சனை உங்களுக்கு சாதகமா முடியுங்க. வேலை நிரந்தரமா இருக்கும். உயர் பதவிக்கு முயற்சி பண்றவங்களுக்கு கிடைக்கும். மிக முக்கியமா உங்க குடும்பத்துல ஒருத்தருக்காது உயர்ந்த ஒரு பதவி, அந்தஸ்து, பெயர், புகழ் போன்ற வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ அதுக்கு ரொம்ப ரொம்ப சான்ஸ் இருக்கு. அதுவும் சுவாதி நட்சத்திரம் பிறந்தவருடைய குடும்பத்தில் கூடிய ஆண் சம்பந்தப்பட்டவர்களுக்கு, ஆண் உறவுகளுக்கு மிகவும் ஒரு நல்லது நடக்க போகுதுங்க. ஒரு வேலை, தொழில், வருமானம் இறக்கி இரட்டிப்பு மடங்கா கிடைக்க போகுது. ஸோ உங்களுக்கு சப்போர்ட் பண்ண, உங்களுக்கு ஹெல்ப் பண்ண இன்னொரு நபரை வேலைக்கு போய் தொழில் பண்ணி சம்பாரிச்சு உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போறாங்க. அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். முக்கியமா பெயர் புகழ் கிடைக்கும். இந்த ஒரு நேரத்துல வரவேண்டிய லாபம் வசூலாகக்கூடிய மாதம். ஸோ நவம்பர் டிசம்பர் இந்த ரெண்டு மாதமே ஒரு பணவரவுக்கு சாதகமா இருக்கும். குடும்ப சொத்து, குடும்ப தங்க நகை அல்லது உங்களுடைய பெரியோர்கள் தாத்தா பாட்டி அல்லது அப்பா அம்மா சேர்த்து வச்ச அந்த பிஎஃப் பணம், இன்சூரன்ஸ் பணம் போன்ற விஷயங்கள் கிடைப்பதற்கு சாதகமா இருக்குது. அல்லது உங்களுடைய பிடித்தம் வேலையில பிடித்தமான பண வரவு கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. கவர்மெண்டாலும் தந்தை வழி உறவுகளாலும் தந்தையாலும் சில ஆதாயங்கள் நீங்க பெறுவீங்க. அரசாங்கத்தால் பெரிதளவு நன்மையும் லாபமும் கிடைக்கும் இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகேங்களா? ஸோ இதற்கு அடுத்து இந்த மார்கழி மாதம் அப்படியே சூரியன் பெயர்ச்சி அடைஞ்சு மூன்றாம் இடம், உங்களுக்கு துளாராசிக்கு மூன்றாம் வீடு எங்க போறாரு? தனுசுக்கு போறாரு. ஆறாம் தேதியே, அதாவது மார்கழி ஆறாம் தேதியே குருவானும் வக்ரமடைந்து மிதுனராசியில போய் அவர் சமசப்த பார்வை, சூரியனும் குருவை பார்க்கிறார், குருவும் சூரியனை பார்க்கிறார். அப்போ சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு, அதாவது ராகு அமர்ந்திருக்கக்கூடிய கும்பராசிக்கு ஐந்தில் குருவும், கும்பராசிக்கு பதினொன்றாம் வீட்டில் தனுசில் சூரியனும் அமர்ந்திருக்கிறாங்க. சுவாதி நட்சத்திரத்துக்கு அது மூன்றாம் வீடு. அப்போ நீங்க உங்க கூட பிறந்தவங்களுடைய வாழ்க்கையில், சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கூட பிறந்தவங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல காரியம் நடக்கும். மிக முக்கியமா பிள்ளைகளால ஒரு பெயர் புகழ் கௌரவம் அடைகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. Kulanthai bakiyam கருத்தரிப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதிர்ஷ்டம் கிடைக்கும். கண்டிப்பா உங்களுடைய பெயர் மாறுங்க. ஸோ இமேஜ் வேற விதத்துல மாறுறதுக்கு வாய்ப்பு உண்டு. கலைத்துறை சம்பந்தப்பட்ட தொடர்பு இருந்தால் சினிமா, செய்தி ஊடகங்களை பிரபலம் அடையக்கூடியதுக்கும் உங்களுக்கு ஒரு ஸ்டேஜ் வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் உண்டு. Kulanthai bakiyam கண்டிப்பா உண்டுங்க. சரிங்களா? பிள்ளைகளால ஒரு கௌரவம் கிடைக்கும். முக்கியமா தெய்வ வழிபாடு, ஆன்மீகம், சமூக சேவையில ஈடுபட்டு அதுல ஒரு கௌரவம், ஒரு ஒரு பெயர் புகழ் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு.
மேலும் அரசாங்கம் உங்களை நன்மதிப்போடு கவனிக்கும். விருதுகள், பரிசுகள், பாராட்டுகள் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. படிக்கிற மாணவர்களுக்கு நிச்சயமா இந்த சூரியனுக்கு குரு பார்வை கிடைக்கின்ற ஒரு காலகட்டத்துல சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு கடல் கடந்து செல்லக்கூடிய, வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்பு, அல்லது பெரிய உங்களுடைய கனவு லட்சியம் சொல்லலாம் அந்த ஆசைப்பட்ட ஒரு படிப்பு படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். வைத்த அரியர் சரி பண்ணி படிப்புல மார்க்கஸ் நீங்க ஸ்கோர் பண்ணிடுவீங்க. ஸோ அதுக்கு சான்சஸ் உண்டு. படிக்கும் போதே ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. சரிங்களா? மேலும் பெண்களுக்கு, சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு நிச்சயமா இந்த ஒரு நேரத்துல சுய சம்பாத்தியம் செய்வதற்குண்டான யோக வாய்ப்பு கிடைக்கும். உங்க கையில உங்களுடைய வேலை தொழில் மூலமா நீங்க செய்யற முயற்சி மூலமா ஒரு வருமானம் பார்க்கறதுக்கு சான்சஸ் உண்டுங்க. மேலும் அரசியல் பதவியில நீங்க ஈடுபட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த பதவி வாய்ப்பு கிடைக்கும். ஸோ அதுக்கும் சான்சஸ் உண்டு. மேலும் இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த வயதானவர்களுக்கு மிக முக்கியமா அந்த நோய் சாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஹார்ட் சம்பந்தமான பிரச்சனை, கண் சம்பந்தமான பிரச்சனை. ஸோ கண்ணுக்கும் இருதயத்துக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், நோய் பிரச்சனை இப்போ கொஞ்சம் குறையுங்க. ஸோ அதுக்கு காரணம் குரு பகவான் தான். ஸோ சூரியன் எங்கு சென்றாலும் அதே நேரத்தில் செவ்வாயும் பயிற்சி நடந்தாலும் குருவுடைய பார்வை சூரியனுக்கு மற்றும் செவ்வாய்க்கும் சேர்த்தே கிடைக்குது. அப்போ சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த ரியல் எஸ்டேட்டு, விவசாயம் சம்பந்தப்பட்ட துறைகள், இந்த ரெண்டு துறைகளும் பெரிதளவு லாபங்கள் கிடைக்கும். கூட பிறந்த சகோதர சகோதரி வழியில ஒரு லாபங்கள் கிடைக்கும். இடத்தை வித்து, வீட்டை வித்து புதுசா ஒரு வீடு கட்டுறது, புதிய ஒரு நிலம் வாங்குறதுக்கு உண்டான யோகங்கள் உண்டு. சிவில் டிபார்ட்மெண்ட் மற்றும் மெக்கானிக்கல் சம்பந்தமான டிபார்ட்மெண்ட் இருக்கீங்கன்னா நிச்சயம் பெரிதளவு சம்பள உயர்வு, ப்ரொமோஷனும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் உண்டுங்க. சரிங்களா? இந்த ஒரு இதுல சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் ரீதியாக ஒரு குறைகள் இருந்தால் அது சரியாகும். ஜாதக ரீதியா ஒரு சர்பதோஷம் இருக்கு, ஒரு பித்திரு தோஷங்கள் இருக்கு அப்படின்னா அதெல்லாம் நிவர்த்தி அடையக்கூடிய வாய்ப்பு உண்டு. இது எல்லாத்தையும் தாண்டி மிக முக்கியமா ஒரு மூன்று விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பா நடந்தே தீரும் இந்த நவம்பர், டிசம்பர் மற்றும் ஜனவரி பதினாலாம் தேதிக்குள். ஸோ அதுல என்னென்ன விஷயம் அப்படின்னு நான் கேட்டேன்னா, சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு rahu அமர்ந்திருக்கக்கூடிய கும்ப ராசிக்கு ஐந்தில் குரு இருப்பதால் புதிய தங்க நகை வாங்குறதுக்கு yogam இருக்கு. தங்க நகைகள் அடமானத்துல இருந்தா மீட்டு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல புதிய உறவு, அதுவும் Kulanthai bakiyam சம்பந்தப்பட்ட உறவுகள் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஓகேங்களா? ஸோ இரண்டாவது நிச்சயமா ஒரு அசையும் சொத்து, கார் வண்டி வாகனம் மாற்றமோ அல்லது புதிய கார் வண்டி வாகனம் வாங்குறதுக்கோ வாய்ப்புகள் உண்டு. அப்படி கார் வண்டி வாகனம் வாங்காதவங்க கால்நடை அல்லது வீட்டில் ஒரு செல்ல பிராணிகள் மற்றும் ஆடு மாடு கோழி வளர்ப்பு அல்லது உங்களுடைய பிசினஸுக்கு தேவையான ஒரு கார் வண்டி வாகனம், புதிய இடம் வாங்குறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஓகேங்களா? ஸோ மூன்றாவது விஷயம், நிச்சயமா நான் முதல்ல சொல்லிக்கிட்டே வர்றது மாதிரி கவர்மெண்ட் சைட்ல இருந்து உங்களுக்கு ஃபேவரான ஒரு விஷயம் கண்டிப்பா கிடைக்கும். உங்களுக்கோ உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கோ கண்டிப்பா அது கிடைக்கும். அதை நீங்கள் அனுபவிப்பீர்கள். அதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? ஸோ இந்த ஒரு நேர காலகட்டத்தில் நிச்சயமா சுவாதி நட்சத்திரக்காரர்கள் நரசிம்மருடைய வழிபாடு மற்றும் ரங்கநாதருடைய வழிபாடு தவறாம வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பண்ணிக்கோங்க. ஸோ இது பெரிய அளவு உங்களுக்கு ஒரு நன்மைகளை கொடுக்கும். வாழ்க்கையில ஒரு மாற்றம் ஏற்படும் போது தெய்வமும் அதுக்கு உறுதுணையாக இருப்பதற்கு அந்த தெய்வ வழிபாடுகளை தவறாம பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ நல்லது. ஆமீன். Thulam rasi சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்து நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட தர பெல்லைக்கான பிரஸ் பண்ணி ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.